அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய போதுமென்ற மனதை உடையவர்களாக வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று. போதுமென்ற அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாத போதுமென்ற மனதையுடையவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செல்வந்தம் என்பது சொத்துக்களை அதிகமாக சேர்ப்பதோ சொத்துக்களை குவிப்பதோ அல்ல. செல்வந்தம் என்பது அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தியுடன் வாழ்வதே செல்வந்தம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்களுக்கு நிம்மதியோடு வாழ்வதற்கு ஓர் அடிப்படையை சொன்னார்கள். கோடிகளை வைத்திருப்பவர்களும் இன்று நிம்மதியோடு இல்லை, கோடிகளை தேடிச் செல்பவர்களும் நிம்மதியோடு இல்லை. நிம்மதியோடு வாழ்பவர்கள் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு நிம்மதியோடு வாழ்பவர்கள் மட்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகனுக்கு ஓர் ஓடை தங்கம் கிடைத்தாலும் இரண்டாவது ஓடை வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவான். இரண்டாவது ஓடை கிடைத்தாலும் மூன்றாவது ஓடை தங்கம் வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவான். அவனுடைய அந்த பேராசையை மண்ணை தவிர மரணத்தை தவிர வேறு எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால்தான் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை புரிந்து கொள்வதற்காக ஓர் நியதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள். அப்போதுதான் அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் வெற்றியடைவான். யார் அவன்? அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றியடைவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொன்னார்கள் ஓர் அழகிய செய்தி. ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கின்றான். பாதுகாப்பான நிலையில் மூன்று வேளை உணவு அவனுக்கு இருக்கின்றது. ஆரோக்கியமான உடல் நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இவன் யார் தெரியுமா? மூன்று வேளை உணவு, ஆரோக்கியம், பாதுகாப்பு, இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தியடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் கிடைத்ததை போல் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இன்று மனிதன் இது இல்லை அது இல்லை, எனக்கு அல்லாஹ் இதை கொடுக்கவில்லை அதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று வேளை உணவே தொடர்ச்சியாக கிடையாது. இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீடுகளில் அடுப்பு எரிக்கப்படுவது கிடையாது. இரண்டு நாள் ரொட்டி துண்டும் எண்ணெயும் கூட அவர்களுக்கு உணவாக கிடையாது. பசிக்காக வயிற்றில் இரண்டு கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வு இப்படி பசியிலும் ஏழ்மையிலும் இருந்தாலும் இரவானால் சொல்வார்கள், யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தாய் நன்றி, எனக்கு தண்ணீர் கொடுத்தாய் நன்றி, பாதுகாப்பை கொடுத்தாய் நன்றி. எத்தனையோ மக்கள் உணவின்றி தண்ணீர் இன்றி பாதுகாப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு இதை கொடுத்ததற்கு நன்றியா அல்லாஹ் என அல்லாஹ்வை நிறைவுபட வாழ்ந்தார்கள். எத்தனையோ கவலைகள் பிரச்சனைகள் அவர்களை சூழ்ந்திருந்தது. எத்தனையோ போர்க்களங்களை கண்டார்கள். ஆனால் திருப்தியடைந்த உள்ளத்தையுடைய வாழ்வை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களைப் போல் மகிழ்ச்சியுடன் இந்த உலகில் வாழ்ந்து மரணித்த மனிதர் எவருமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதனால்தான் ஜிப்ரீல் வந்து என்னிடத்திலே சொன்னார்கள், ஐந்து விடயங்கள், எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஒரு நாள் மரணித்து விடுவாய், யாரை வேண்டுமானாலும் நேசித்துக்கொள், அந்த உறவை ஒரு நாள் பிரிந்தே தீருவாய். இரண்டாவது, எதை வேண்டுமானாலும் செய்து கொள், செயல்களில் நன்மையோ தீமையோ அதன் கூலியை ஒரு நாள் பெற்றுக்கொள்வாய். இரவு வணக்கம்தான் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய கண்ணியம். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய கண்ணியம் மதிப்பு என்பது மனிதர்களை விட்டு தேவையற்று வாழ்வதால் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆம், இந்த உலகில் எல்லோரும் எம்மை விட்டு ஒரு நாள் பிரிந்து விடுவார்கள். பிரிவதோடு மட்டுமில்லாமல் எல்லோரும் ஒரு நாள் எம்மை மறந்தும் விடுவார்கள். செல்வத்தை சேகரிப்பதற்காக ஓடலாம், செல்வத்தை குவிப்பதற்காக ஓடலாம், செல்வத்தை சேகரிப்பதற்காக ஓடலாம், உறவுகளுக்காக வாழலாம், நண்பர்களுக்காக வாழலாம், பிள்ளைகளுக்காக வாழலாம், அதற்காக ஒட்டுமொத்த வாழ்வையும் கழிக்கலாம். ஆனால் நாம் மரணித்து விட்டால் எப்போது மறப்போம் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது எம்மை நினைவுபடுத்தினால் கூட வேண்டாம், எனக்கு கவலை வந்துவிடும், அவரை பற்றி பேசாதீர்கள் என்று தவிர்த்து விடுவார்கள். அதனால்தான் நபித்தோழர்கள் மன்னர்களை பார்த்து சொல்வார்கள், எதை எடுத்து சென்றீர்கள் இந்த உலக வாழ்வில்? உங்களுக்காக செல்வத்தை சேகரித்தீர்கள், இன்று அதை யாரோ பயன்படுத்துகின்றார்கள். ஒருவர் சேகரிப்பதற்காக வாழ்வை கழிக்கின்றார், இன்னொருவர் பயன்படுத்துகின்றார். உங்களுக்கான வீடு இன்று அதை யாரோ பயன்படுத்துகின்றார்கள். உங்களுக்கான கணவன் மனைவி, ஆனால் நீங்கள் மரணித்த பிறகு அவர்களும் வேறு ஒருவரை திருமணம் முடித்து விட்டார்கள். உனக்கென்று மனிதா இந்த உலக வாழ்வில் எதை சேகரித்துச் சென்றாய்? பேராசையோடு உலகத்தில் வாழ்ந்தாயே என நபித்தோழர்கள் மன்னரைகளை பார்த்து கேட்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் அழகிய செய்தியை சொன்னார்கள். மனதில் இதை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு ஆத்மாவும் இந்த உலகத்திலே மரணிக்காது, அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல். அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை அழகிய முறையில் அல்லாஹ் அனுமதித்த முறையில் தேடுங்கள். பேராசை மிகைத்து அல்லாஹ் தடுத்த முறையில் ஒரு போதுமே வாழ்வாதாரத்தை தேடிவிடாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் இருப்பதை அவன் அனுமதித்த முறையில் தான் அவனிடத்தில் இருந்தே பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் தேடி ஒன்றை உங்களுக்கு கொடுத்தால் திருப்தியடைய செய்வான், அவன் அனுமதித்த முறையில் அதை தேடினால் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நிறைவுடைய வாழ்வை வாழ்பவன்தான் இந்த உலகில் செல்வந்தனாக வாழ்வான். கோடிகளை வைத்திருப்பதோ அல்லது சொத்துக்களை உலகம் முழுக்க குவித்திருப்பதோ ஒரு செல்வந்தனின் வாழ்வு அல்ல. இந்த உலகில் வாழும் போதும் மரணிக்கும் போதும் நிம்மதியோடு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தியடைந்து அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணத்தோடு குறைவுபடாமல் எனக்கு எந்த குறையும் எதிலும் வைக்கவில்லை என்று அல்லாஹ் எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் திருப்தி அடைந்து வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். மனிதா, இந்த உலக வாழ்வில் நீ எதை தேடினாலும் ஒரு நாள் அது உன்னை விட்டு பிரிந்துவிடும். நீ யாரை நேசித்தாலும் அவர்களும் உன்னை விட்டு பிரிந்து விடுவார்கள், மறந்து விடுவார்கள். போன தலைமுறையுடைய செல்வந்தர்கள் யார் என எமக்கு தெரியுமா? யார் அவர்கள்? அவர்களுடைய பெயர்கள் என்ன? எங்கு வாழ்ந்தார்கள்? என்ன அடையாளம் இருக்கின்றது? உலகம் மறந்து விட்டது. ஆனால் யாரை உலகம் நினைவு கூறும் தெரியுமா? படைத்த இறைவனுக்கு நன்றியோடு வாழ்ந்து அல்லாஹ் கொடுத்ததை திருப்தி அடைந்து அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து உலகம் பயனுற கொடுத்து வாழ்ந்தவர்களை உலகம் உலகம் இருக்கும் வரை நினைவு கூறும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உள்ளத்தை எமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.